எதிர் வருகின்ற 9/8/2025 அன்று சனிக்கிழமை தஞ்சை மாவட்டம் peravurani வட்டம் தெற்கு நாட்டாணிக்கோட்டை ஆடிப்பெருக்கு திருநாளை முன்னிட்டு தெற்கு நாட்டாணிக்கோட்டை ஊரார்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எழுகை பந்தய விழா சிறப்போடு நடைபெற இருக்கிறது. பெரிய மாடு, சிறிய மாடு, தேன் சிட்டு மாடு, அதாவது மூன்றாவது சிட்டு பந்தயமானது கன்று அல்ல, தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயம். மைல் 4, யாரு வேண்டுமானாலும் ஓட்டிக்கொள்ளலாம். மூன்றாவது செட்டு தேன் சிட்டு மாடு, கன்று மாடு அல்ல என்பதை கிராமத்தார்கள் விழா குழுவின் சார்பாக அன்போடு அறிவிக்கின்றோம். அதேபோல் கரிச்சான் குதிரை அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், குதிரை வண்டி உரிமையாளர்கள், ஜாக்கிகள், பந்தய கலா ரசிக பெருமக்கள், தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த பந்தய விழாவினை சிறப்பித்து தருமாறு தெற்கு நாட்டாணிக்கோட்டை கிராமத்தார்கள் இளைஞர்களின் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் அன்போடு வருக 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 என வரவேற்கிறார்கள்.